உலக அரசியல் வரலாற்றிலேயே வித்தியாசமான அரசியல் உத்தியை கையாண்டிருக்கு விசிகா. தன்னுடைய கட்சி வேட்பாளரை எல்லாம் நிறுத்திக்கிட்டு ஆனா எதிர்கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்றாரு திருமாவளவன். என்னங்க இது? இது மிகப்பெரிய காமெடியால இருக்கு. இந்த வண்டுமுருகன் காமெடி வரும்ல, வடிவேலு காமெடி, அது கூட இருக்கிற மேடையில இருந்து கத்திய காமிச்சான், பெல் அடிச்சு மிரட்டினான்னு மாறுவாரு. இது ஆனா வேட்பாளரை நிறுத்திக்கிட்டு இன்னொரு கட்சிக்கு ஆதரவு தரீங்களே, அது எப்படின்னு புரியலையே. தமிழ்நாட்டுல விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் மூணு தொகுதிக்கு முக்கிய முக்கிய பார்த்தாரு. ஆனா திமுக ரெண்டு தொகுதி தானே ஃபைனலா சொன்னதுக்கு அப்புறமா வேற வழி இல்லாம அந்த ரெண்டு தொகுதியை வாங்கி நின்று தேர்தலையும் முடிச்சுட்டாங்க. இப்ப கர்நாடகாவுக்கு போயிட்டாங்க. கர்நாடகா மட்டுமல்ல, ஆந்திரா, கேரளா அப்படின்னு நிக்கிறாங்க. யாருன்னா எங்க வேணா நிக்கலாம், அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா கர்நாடகால என்ன ஒரு விந்தைனா, இவர் கர்நாடகால நான்கு தொகுதியில விசிகா சார்பா வேட்பாளர் நிறுத்திட்டாங்க. இவர் திருமாவளவன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் சரி விசிகா வேட்பாளர் தான் பிரச்சாரம் பண்ண போறாங்களாட்டு இருக்கு. அவங்களதான் டெல்லியில இருந்துகிட்டே தமிழ்நாட்டுல பதற விடுவாங்க, சதற விடுவாங்க. அகில இந்திய அளவுல கட்சி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு எம்பி தொகுதி வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்கணும், அதுவும் திமுக கிட்ட கெஞ்சணும், அந்த சூழ்நிலை இருக்கு. கர்நாடகால இப்படியாக போய் அவங்களுடைய நான்கு வேட்பாளரையும் வெற்றி பெற வச்சிருவாரு பிரச்சார யுத்தினால அப்படின்னு பார்த்தா திடீர்னு சரண்டர் ஆயிட்டாருங்க சிவகுமார்கிட்ட. இந்த க தமிழ்நாட்டுக்கு தண்ணிலாம் தரமாட்டேன்னு சொன்னாரு டி கே சிவகுமார். அவர்கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சி, ஐயா நாங்க காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தரோன்னு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு கொடுத்து, அப்ப அந்த விசிகா வேட்பாளரோட நிலைமை என்னையானு இப்படி இருக்கு புதுசா, இது புரியவே இல்லையே, ஒண்ணுமே ஒரே குழப்பமாமல்ல இருக்கு. இதே குழப்பம் பத்திரிகையாளருக்கு இருந்திருக்கு. பத்திரிகையாளர்கள்லாம் மைக்கை தூக்கிட்டு போய் திருமாவளவன் அவர்கள்ட்ட, என்னங்க பொசுக்குன்னு இப்படி பண்ணிக்கிட்டீங்க, உங்க கட்சி வேட்பாளர் நிறுத்திட்டு கடைசியில காங்கிரஸுக்கு ஆதரவு தரீங்க, காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் வேற பண்றீங்க, டூ வீலர் உட்காந்துக்கிட்டு கையை காமிச்சிட்டு போறீங்க, என்னங்க இது உலக அரசியல் வரலாற்றுல புதுமையால இருக்கு அப்படின்னு போய் கேட்டா தூக்கி போட்டாரு பாருங்க. அங்கேயும் என்ன பிஜேபி இருக்கிறவே இருக்கே ஆயுதம். தமிழ்நாட்டுல பாமக பாஜக, அதே பாஜக பாமகவை அங்கேயும் கொண்டு போய்கிட்டாரு. ஆஹ் இல்லைங்க இல்லைங்க, விசிகா வேட்பாளருக்கு நான் ஆதரவா பிரச்சாரம் பண்ணேன்னா பிஜேபி ஜெயிச்சிருங்க. அதே எப்படிங்க பிஜேபி ஜெயிக்கும்? ஓட்டு பிரிஞ்சிருமா, காங்கிரஸ் கட்சி கிட்ட இருக்கிற ஓட்டு பிரிஞ்சு பிஜேபி ஜெயிச்சிருமா. அதனால இவருடைய ஏழாம் அறிவை பயன்படுத்தி பிஜேபியை வீழ்த்தணும்னு காங்கிரஸ் கட்சிக்காக பிரச்சாரம் பண்றாராம். அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே, அதுக்கு விசிகா வேட்பாளர் நிறுத்தாமலே இருந்திருக்கலாமே. அப்ப அதெல்லாம் சரிப்பட்டு வந்திருக்காது, உடன்படிக்கை ஆகியிருக்காது, ஒன்றும் பேச்சுவார்த்தைலாம் நிலுவையிலே இருந்து வந்திருக்கும். இன்னும் மிஞ்சி போனா தொகுதிக்கு நாலு ஓட்டு இருக்காது, அதுக்கு என்னையா பேச்சுவார்த்தை? என்னமோ ஸ்டாம்ப் சைஸ்ல இன்னொரு போட்டோவை போட்டுக்க வேண்டியதானே. ஆனா இதுல என்ன பெரிய ட்விஸ்ட்னா, எல்லாருமே இவரை எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர்னு சொல்லுவாங்க. நானும் இந்த தமிழினத்திற்காக பெரிய எழுச்சிகரமான செயல்கள்லாம் பண்ணிட்டாரான்னு பார்த்தா போயிட்டு ராஜபக்சேட்ட போய் கை குலுக்கிட்டு வந்தார். இதெல்லாம் எழுச்சி தமிழாயிடுமா? ஆனா இப்ப கடைசியில தமிழர்களுக்கு சூழ்ச்சி செஞ்சுட்டார். டி கே சிவகுமார் கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றாரு. மேகதாது அணையை கட்டுறதான் என் லட்சியம்னு சொல்றாரு. அங்க போய்கிட்டு கை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம பிரகாஷ் ராஜோட ஒரு இட்லி சாப்பிட்டு பிரகாஷ் ராஜுக்கு அம்பேத்கர் விருது விருது அறிவிச்சது கூட இல்லாம காவேரி நீரை பத்தி கேட்டதுக்கு கர்நாடகா மக்களின் நாளை பாதிக்காத அளவிற்கு பார்த்து கொள்வோம் சொல்றாரு. என்னங்க இது? இதுல எந்த எந்த வகையிலங்க சேர்த்துக்கிறது? தமிழ்நாட்டுல வந்தா ஒரு கம்பு சுத்துறீங்க, கர்நாடகா போனா ஒரு கம்பு சுத்துறீங்க. இது காங்கிரஸே பரவாயில்லையே, அங்கேயும் ஆட்சியில இருக்கிறோம், இங்கேயும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம்ட்டு கம்பு சுத்துச்சு. பிஜேபி அது மாதிரியான சூழ்நிலையில கம்பு சுத்துச்சு. விசிகாவுக்கு தான் அங்க ஒண்ணுமே இல்லையே, நீங்க ஏன் கம்பு சுத்துறீங்க? அப்ப தமிழர்கள்னா உங்களுக்கு இழிச்ச வாயிருங்க. தமிழர்களை என்ன சொல்லி வேணாலும் ஏமாத்திரலாம். நடத்துங்க நடத்துங்க. திமுக காரன் ஏமாத்துறான், காங்கிரஸ்காரன் ஏமாத்துறான், அதிமுக காரன் ஏமாத்துறான், விசிகா ஏமாத்திட்டு போங்க. தமிழர் இழிச்ச வாய நெத்தில எழுதி ஒட்டி இருக்குல்ல.